We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி சைனா வந்து பிரம்மபுத்திராவுக்கு குறுக்கே ஒரு பெரிய அணை கட்டும் திட்டத்தில் இருக்கு, அது செய்யக்கூடாது, மிகவும் தவறு, அந்த இடம் வந்து ரொம்ப பிரச்சனைக்குள்ள ஒரு இடம் அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். சொல்லி வாய் மூடல ஒரு வாரம் கூட ஆகல, அங்கே ஒரு பெரிய பூகம்பமே வந்திருக்குது. எதுக்கிட்ட? மவுண்ட் எவரெஸ்ட் கிட்ட. மவுண்ட் எவரெஸ்ட் கிட்ட திபெத் நேபாள் பார்டரில் ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து பேர் இறந்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. நான் காலையில பார்த்தப்போ ஐம்பதுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்க்குறப்ப பார்க்குறேன் தொண்ணூத்தஞ்சுன்னு போட்டிருக்காங்க. இது இன்னும் அந்த நான் எண்ணிக்கை எந்த அளவில் போய் நிற்க போகுதுன்னு தெரியல. அது குறித்த செய்திகளை தான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன நண்பர்களே, வழக்கமாக புத்தகம் வாங்க கோரிக்கை வைப்பேன். இன்னைக்கு அதுக்கு பதிலாக புதுசாக வேற ஏதோ பேசுகிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை. புத்தக கண்காட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. புத்தக கண்காட்சியில் நுழைவு வாயில் ஏழாவது வாயில் வ உ சி பாதை அப்படின்னு போட்டிருக்கோம். அதில் உள்ளே வந்தீங்கன்னா கொஞ்சம் பின்னாடி வந்தீங்கன்னா எஃப் டென் டி அப்படின்னு போட்டிருக்க ஸ்டாலில் நம்ம தமிழ் நூல் மன்றத்தை ஸ்டால் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் புத்தகம் வாங்கலாம். தினமும் மாலை ஏழு மணிக்கு நான் அங்கே வந்துடுவேன். ஸோ என்னை நேரில் சந்திக்க வேண்டும் என்று விரும்பினால் கூட நீங்கள் நேராக வாங்க, நேராக சந்திப்போம், உரையாடுவோம், பேசுவோம். சரியா? உங்களை எல்லாம் புத்தக கண்காட்சியில் சந்திப்பதற்கு ஆவலுடன் காத்திருக்கிறேன். நேஷனல் சென்டர் ஃபார் சைஸ்மோகிராஃபிக் அப்படின்னு சொல்லி சைஸ்மாலஜி அப்படின்ற நம்ம இந்தியா அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நிலநடுக்கம் காலையில ஆறு முப்பத்தஞ்சுக்கு ஏற்பட்டிருக்கு. அது ஒரு நிலநடுக்கம்னு முதல்ல நினைச்சிட்டு இருந்தா ஒண்ணு இல்லை, ரெண்டு, நம்ம மூணு நிலநடுக்கம் வந்திருக்கு. அந்த நிலநடுக்கம் அதுக்கப்புறம் ஒண்ணு, அதுக்கப்புறமும் ஒண்ணுன்னு சொல்லி மொத்தம் மூன்று நிலநடுக்கமாக வந்திருக்கு. முதல் நிலநடுக்கம் மேற்பரப்பில் ஏற்பட்டிருக்கு. ரெண்டாவது நில இது நிலநடுக்கம் வந்து பூமிக்கு அடியில பத்து கிலோமீட்டர் தூரத்துல ஏற்பட்டிருக்கு. மூணாவது நிலநடுக்கம் வந்து பூமிக்கு அடியில முப்பது கிலோமீட்டர் தூரத்துல ஏற்பட்டிருக்கு. ஆக மொத்தத்தில் மூணு நடந்திருக்கு. இது இதோட மேக்னிடியூட் வந்து ரிக்டர் அளவில் செவன் பாயிண்ட் ஒன் அப்படின்னு சொல்றாங்க. ஏழுக்கு மேலனாலே அது கொஞ்சம் கடுமையான நிலநடுக்கம் தான். சரிங்களா? இதோட பாதிப்புகள் வந்து எங்க வர தெரிஞ்சிருக்குன்னா, பீகார், அசாம், வெஸ்ட் பெங்கால் வர அந்த நிலநடுக்கத்தோட அதிர்வுகள் தெரிஞ்சிருக்குது. லேசான அதிர்வுகள், ட்ரம்மர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நிலநடுக்கம் ஒரு இடத்துல இருக்கும், அதோட பாதிப்பு, அதோட ஃபீல் வந்து பல கிலோமீட்டர்கள் தாண்டி எங்க வர வந்திருக்குது. பீகார் வந்து இன்னும் சவுத்ல இருக்கு. பீகார், வெஸ்ட் பெங்கால், அசாம் போன்ற பகுதிகளெல்லாம் இந்த நிலநடுக்கத்தோட ட்ரமர்ஸ், அந்த அதிர்வுகளை உணர முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த எபிசென்டர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நிலநடுக்கத்தோட மையம், அது எங்க இருந்திருக்குன்னா டிங்கிரி அப்படின்னு ஒரு இடத்துல இருந்திருக்கு. இது நானூறு கிலோமீட்டர் திபேத்ல இருந்து திபேத்தோட தலைநகர் லாசான்னு சொல்லுவாங்கல்ல, அதுல இருந்து நானூறு கிலோமீட்டர் தள்ளி சவுத் வெஸ்ட்ல இருக்கு. சரிங்களா? இது வந்து ஒரு டூரிசம் ஸ்பாட் வேற. ஏன்னா மவுண்ட் எவரெஸ்ட்டை பார்க்கணும்னு நிறைய பேர் போவாங்க அப்படிங்கிறதும் அந்த செய்தியில சொல்லப்பட்டிருக்கு. இந்த முதல் நிலநடுக்கம் வந்து ஃபோர் பாயிண்ட் செவன், அதுக்கு அடுத்த சாரி ரெண்டாவது நிலநடுக்கம் வந்து ஃபோர் பாயிண்ட் செவன் தான். அது அவ்வளோ பெருசு இல்லை. ஆனால் அது காலையில் ஏழு மணிக்கு நடந்திருக்கு. ஆறு முப்பத்தஞ்சுக்கு முதல் நிலநடுக்கம், ஏழு மணிக்கு ரெண்டாவது நிலநடுக்கம், மூணாவது நி நிலநடுக்கம் வந்து ஒரு பத்து மணிக்கிட்ட நடந்திருக்குது. அது அதோட ஸ்கேல் வந்து சாரி அதுவும் ஏழு மணியை ஒட்டியே நடந்திருக்கு. இதோட ஸ்கேல் வந்து ஃபோர் பாயிண்ட் நைன். அப்போ முதல் நிலநடுக்கம் செவன் பாயிண்ட் ஒன், அடுத்தது ஃபோர் பாயிண்ட் செவன், அடுத்தது ஃபோர் பாயிண்ட் நைன் அப்படின்னு சொல்லி மூன்று நிலநடுக்கங்கள். ஆறு முப்பத்தஞ்சுக்கு ஒன்று, ஏழு ரெண்டுக்கு ஒன்று, ஏழு ஏழுக்கு ஒன்று. ஆக ஒரு அரை மணி நேரம் கேப்புக்குள்ளேயே மூணு தடவை நிலநடுக்கம் வந்திருக்கு. இது வந்து இது வந்து முதல் தடவை மட்டும் கிடையாது, இது ஏற்கனவே பல முறை வந்திருக்கு. இந்த இதுவரை அங்கே வந்த நிலநடுக்கத்துல மிகவும் கடுமையான நிலநடுக்கம் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்திருக்கு. அப்போ சுமார் ஒன்பதாயிரம் பேர் செத்து போயிட்டாங்க. அதோட சேர்த்து ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. அப்போ இந்த பகுதி வந்து எவ்வளோ மோசமான ஒரு இடமாக இருக்கு அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்காம அந்த சைனா வந்து அப்படி பண்றாங்க, நம்ம இந்தியாவும் அதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம அவங்க பாட்டுக்கு உட்கார்ந்து இருக்கிறாங்கன்றது ரொம்ப ஒரு அச்சம் தரக்கூடிய ஒரு சூழலாக இருக்கு. இப்போ சாதாரணமா நிலநடுக்கம் ஏற்பட்டாலே என்ன நடக்க என்ன இருக்கு பட்டுன்னு அதான் போன தடவை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்த நிலநடுக்கத்துல சுமார் ஒன்பதாயிரம் பேர் செத்து போயிருக்காங்க, இருபத்தி ரெண்டாயிரம் பேர் காயப்பட்டிருக்காங்க. அப்ப எவ்வளவு கட்டடங்கள் இடிஞ்சு அந்த சொத்துக்களுக்கு எவ்வளவு பெரிய சேதங்கள், இதெல்லாம் வேற யோசிச்சு பாருங்க. இதுவே வந்து நம்மளால கற்பனை பண்ணி பார்க்க முடியல. இப்போ ஒரு டேமை கட்டி சைனா அந்த இடத்த நாங்க வந்து பெரிய ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்ட் கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அந்த டேம் இப்போ இந்த இடத்துல இருந்து இருந்து இந்த இதே நிலநடுக்கம் வந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? அசாம் அழிஞ்சு போயிடும். இப்போ அங்க ஏற்பட்ட நிலநடுக்கமே இங்க அசாம், பீகார், வெஸ்ட் பெங்கால் வர உணரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அந்த தண்ணி பூரா மொத்தமா பிச்சுக்கிட்டு வந்துச்சுன்னா என்ன ஆகும்? ஒரு டேம் வந்து நிலநடுக்கத்துல உடஞ்சதுன்னா, இல்ல சார் நிலநடுக்கத்துலாம் அவங்களுக்கு தெரியாமையா இருக்கும் அப்படின்னு சில பேர் வந்துருவாங்க. நிலநடுக்கம் வரும்னு தெரிஞ்ச இடத்துல வந்து முதல்ல டேம் கட்டுறது தப்பு.
சரியா? ஆனா இவ சைனா அதை பத்தி கவலைப்படாம இருக்கு, இந்தியாவும் அதை கண்டுகொள்ளாமல் இருக்கு அப்படிங்கிறது இன்னொரு வேதனையான ஒரு விஷயம். அந்த மாதிரி ஒரு டேம் கட்டி அந்த பூகம்பத்தில் அந்த டேம் உடைஞ்சதுன்னா சேகரிக்க, அது பிரம்மபுத்திரா வந்து பல மடங்கு பெருசு, கங்கையை விட பெரிய நதி. இந்தியாவில் முக்கியமான மூன்று நதிகள் வந்து சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா தான். சரியா? அப்போ பிரம்மபுத்திரா வந்து உடஞ்சதுன்னா, பிரம்ம அந்த டேம் உடஞ்சதுன்னா, சாதாரணமாகவே பிரம்மபுத்திரால வர்ற தண்ணி வெள்ளமாக வரும்னு நம்ம பார்க்குறோம். டேம்ல இருந்து வந்ததுன்னா என்ன ஆகும்? நம்ம செம்பரம்பாக்கம் ஏரியா யோசிச்சு பாருங்க. செம்பரம்பாக்கம் ஏரியா மாதிரி ஒரு ஒரு லட்சம் மடங்கு பெருசுன்னு சொல்லலாம் பிரம்மபுத்திரால வர தண்ணி. செம்பரம்பாக்கம் ஏரி உடஞ்சதுக்கே சென்னையே முங்கிருச்சு. அப்போ பிரம்மபுத்திரா மாதிரி ஒரு டேம் உடஞ்சா என்ன ஆகும்? அசாம்ன்ற மாநிலத்தை நாம மறந்துட வேண்டியதுதான். அசாம், அருணாச்சல் பிரதேஷ் அப்படின்ற ரெண்டு மாநிலமும் இருக்கவே இருக்காது. ரெண்டு மாநிலம் மாநிலமே ஃபுல்லா முங்கிடும். நம்ம இப்ப ரீசெண்டா கூட நம்ம இதுல பார்த்தோம்ல, கேரளால மண் சரிவு ஏற்பட்டு எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுருச்சு. அதாவது டேம் தேவைதான், இல்லைன்னுலாம் நம்ம சொல்லலை. ஆனா எந்த இடத்துல கட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. நம்ம சௌரியப்பட்ட இடத்துலலாம் டேம் கட்டிட்டு இருக்க முடியாது இல்ல. அந்த நிலம் அதற்கு தகுதியான நிலமா, அந்த பகுதி அதுக்கு பாதுகாப்பானதா, அதை கட்டும்போது அங்க இருக்கக்கூடிய ஈகோ சிஸ்டம் டிஸ்டர்ப் ஆகுமா? ஈகோ சிஸ்டம்னா அங்க வாழக்கூடிய பறவைகள், மிருகங்கள், அந்த பகுதியில மிருகங்கள்லாம் இருக்கும்ல, எப்படியும் காட்டு பகுதி தான். அப்ப அந்த மிருகங்களுக்கெல்லாம் வந்து அதோட வாழ்வாதாரங்கள் டிஸ்டர்ப் ஆகுமா? மிருகங்களை பத்தி நமக்கு என்ன சார் அப்படின்னு சொன்னோம்னா, வாழ்வாதாரத்தை அது அதோட வாழ்வாதாரத்தை நீங்க டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா உங்களோட வாழ்வாதாரத்தை அது டிஸ்டர்ப் பண்ணும். ஏன்னா அதுக்கு இருக்க இடம் இல்லாம என்ன பண்ணும், ஊருக்குள்ள வர ஆரம்பிச்சிடும். இப்பவே பாருங்க, நிறைய இடங்கள்ல யானை ஊருக்குள்ள வந்துருச்சு ஊருக்குள்ள வந்துருச்சு அப்படின்றாங்க. யானை ஊருக்குள்ள வரல, ஊரு காட்டுக்குள்ள போயிருச்சு. யானைகள் எப்போதும் நடமாடக்கூடிய இடங்கள்ல தான் அது நடமாடிக்கிட்டு இருக்கு. நாம வந்து ஊரை விஸ் விரிவாக்கம் செய்யறோம் செய்யறோம் செய்யறோன்ட்டு அந்த யானைகளின் பாதை வரை நம்ம கொண்டு போயிட்டோம். அதனாலதான் அந்த யானைகள் இங்க வருது. யானைகள் இங்க வராம இருப்பது நல்லதுன்னு நினைச்சோம்னா அந்த ஊரை விரிவாக்கம் செய்யற வேலையை நம்ம குறைச்சிக்கணும். ரொம்ப விரிவாக்கம் பண்ணிட்டு அங்கெல்லாம் போகக்கூடாது. இன்னொன்னு என்னன்னா, மிருகங்களுக்கெல்லாம் உணவு கொடுக்காதீங்க உணவு கொடுக்காதீங்கன்னு நம்ம எல்லா இடத்துலையும் எழுதி போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. எதனால தெரியுமா? நாம் சாப்பிடக்கூடிய அந்த கார வகைகள்லாம் அதுக்கு பிடிச்சி போய் அப்புறம் அது ரெகுலராக சாப்பிட்ற சாப்பாடை சாப்பிடாது. தெரியுமா உங்களுக்கு? டாக்டருங்களே வந்து குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, பிளான்ட் ஃபுட்டு கொடுங்கம்பாங்க. பிளான்ட் ஃபுட் அப்படின்னா அதாவது பிறந்த குழந்தைக்கு பிளான்ட் ஃபுட் அப்படின்னு சொன்னால் அதில் எதுவுமே சேர்க்கக்கூடாது, உப்போ சர்க்கரையோ எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் கொடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நாம் கொடுக்கக்கூடிய இந்த ஃபேரக்ஸு, செரலாக்கு இந்த மாதிரி இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இனிப்பூட்டப்பட்ட உணவுகள். அது இனிப்பை சேர்த்து கொடுத்துட்டீங்கனாலே அந்த குழந்தைங்க வந்து இனிப்பான உணவுகளுக்கு ஆசைப்பட ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு குரங்குக்கு கொண்டு போய் சிப்ஸ் கொடுத்தீங்கன்னு வச்சிங்களா, அந்த சிப்ஸோட டேஸ்ட்டுக்கு அது தேடி வரும் திரும்ப. அது பாட்டுக்கு காட்டில் ஏதோ பழத்தையும் காய்கறியும் பறித்து தின்னுக்கிட்டு அது பாட்டுக்கு வாழ்ந்துட்டு இருக்கும். நீங்கள் போய் அதுக்கு ஏதாவது ஒரு உணவை கொடுத்து பழக்கி விட்டுருவீங்க. ஸோ நம்ம அந்த டேமில் என்ன பிரச்சனை வரும்னு நம்ம சொல்கிறோன்னா, அந்த டேமின் மூலமாக முதல்ல நிலநடுக்கம் ஏற்படக்கூடிய இடம்ன்றதுனால உடஞ்சே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, அங்கே இருக்கக்கூடிய மிருகங்களின் வாழ்வாதாரம், வாழ்விடங்கள் பாதிக்கப்படும். ஏன்னா அந்த இடத்துல தண்ணி நிரம்பிடும். பாதி கா காட்டு பகுதிகளில் பூரா தண்ணியாக தண்ணியில் மூழ்கிடும்ல. அப்போ அந்த தண்ணியில் மூழ்கிச்சுன்னா என்ன ஆகும், அந்த ப மிருகங்களுக்கு வேறு இடங்களுக்கு அது இடம்பெயரும். வேறு இடங்களுக்கு இடம்பெயர்ந்தால் எந்த பக்கம் போகும்? இமயமலை பக்கம் போகாது, ஏன்னா அது பனி. அப்போ அதை தாண்டி இந்த பக்கம் வந்ததுன்னா எங்கே வரும்? காட்டுக்குள்ளே தான், நம்ம ஊருக்குள்ளே தான் வரும். அப்போ ஊருக்குள்ளே மிருகம் வந்துருச்சு, ஊருக்குள்ளே மிருகம் வந்துருச்சுன்னா அப்பவும் கூப்பாடு போட வேண்டியதுதான். ஸோ இந்த சைனா அரசாங்கத்தின் இந்த பொறுப்பற்ற தன்மையை நமது இந்திய அரசு உடனடியாக கண்டிக்க வேண்டும். இதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கணும். ஏற்கனவே சைனா சைனாவுக்கு வந்து நமக்கும் பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது, பல காலமாக ஓடிக்கிட்டு இருக்குது. அதோடு சேர்த்து இந்த பிரச்சனையும் வந்ததுன்னா என்ன மாதிரியான ஒரு சிக்கல் வரும், டிப்ளமசியில் ஒரு சிக்கல் வரும், மக்களோட வாழ்விடங்களில் சிக்கல் வரும், ஃப்ளட்டு வரும், ட்ராட் வரும். அப்போ எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல டேம் கட்டுவதை அனுமதிக்க கூடாது அப்படின்னு இந்திய அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத நாம இந்த இடத்துல பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதே போல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, என்னன்றதை நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.